என்னன்னு பார்த்துட்டு வாங்க, என்ன விட நான் புடிச்சுக்கிறேன்.
நன்றி. இப்போ ஆடின எல்லாருமே வாசம் ஐயா ரவிச்சந்திரன் ஐயா. ஆழியார்ல நிலா பயிற்சி மையம், ஆழியார் தோட்டத்துல ஐயா வந்து விண்ணிலும் வாழ்விலும் அப்படின்னு வானியல் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காரு. அந்த நிலா பயிற்சி மையத்துல குழந்தைகள் வாங்க, நிலா பயிற்சி மைய குழந்தைகள். இந்த குழந்தைகளை ஹோம் ஸ்கூலிங்ல போட்டு கத்துக்க வைக்கிறாங்க. இந்த குழந்தைகளை கத்துக்க அனுப்பின பெற்றோர்கள் வந்து கத்துக்கிட்டு ஆனாங்க. பெற்றோர்கள் வாங்க. இதெல்லாமே வந்து வெளியே இருக்கிற யாரும் இல்லை, இந்த குழந்தைகளுடைய பெற்றோர்கள் தான்.
ஏன்னா குழந்தைகளுக்கு நம்ம அதை செய் இதை செய் அப்படின்னு சொல்றதை விட நாமளே இறங்கி செய்யும் போது செஞ்சு காமிக்கும் போது இருக்கிற வீரியம் வேற. அப்படியான பெற்றோர்கள் தான் நிலா பயிற்சி மையத்தினுடைய பெற்றோர்கள்.
இது கொஞ்சம் ஜூம் பண்ணுங்க. இதை கொஞ்சம் இது பண்ணுங்க ப்ளீஸ்.
இதற்கு நம்ம எதா இருந்தாலும் எதை ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் சமூகத்துல வீட்டுல இருந்து ஆரம்பிக்கணுங்க.
ஆ ஓகே. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கம்மி.
ரவிச்சந்திரன் ஐயா அவருடைய பேரங்க 2 பேர், தம்பி வாசு, எங்க இவனுங்க சித்து, 2 பேர்த்த முதல்ல வச்சு இது துவக்கினாரு. இவங்க வந்த உடனே அடுத்து ஐயாவுடைய பொண்ணு மாப்பிள்ளையும் வந்தாங்க, சிவகன்யான்னு பாப்போம். இதை தொடர்ந்து எல்லாருமே தொடர்ச்சியா தமிழ்நாட்டுல வேற வேற மாவட்டங்களை வசிக்கிறவங்க எல்லாருமே கணவன் மனைவியா எல்லாருமே நிறைய பேர் வந்து இது தொடர்ச்சியா பொள்ளாச்சி ஆழியார்ல தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. நிலா பயிற்சி மையத்திற்கு நெஞ்சார்ந்த நன்றிகள். எப்ப கேட்டாலும் அந்த பயிற்சி விடாம பண்ணிட்டு இருக்காங்க, தொடர்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. நன்றி நன்றி நன்றி. நிமிர்வு கலைஞருடைய மேடை மேடை மேடைக்கு எல்லாரும் வந்துருங்க. முடிச்சு எல்லாரும் நல்லா மையக்குழு முடிச்சிடலாம். மையக்குழு எல்லாருமே ஒன்று சொல்ல உடனே பொள்ளாச்சி திருவிழாவில் பார்த்த எல்லா நிகழ்ச்சியுமே அண்ணன் ஆனந்த் அண்ணன் வந்து, ஏன்னா அண்ணனே சொல்லணும் உரிமையா, ஏன்னா 2 மாதத்திற்கு முன்னாடியே எங்களை கூப்பிட்டு அண்ணா தம்பி எப்படி எல்லாம் பண்ணலாம், என்னென்ன நிகழ்ச்சி இருக்கு, எப்படி எல்லாம் செய்யலான்னு ஒரு ஒரு நிகழ்ச்சி நான் சொல்லுவேன். எப்படி சேர்மேனே கூப்பிட்டு போன் எடுத்து பேசுறாருன்னா அவர் எவ்வளவு தன்மையா இருக்காருன்னு. ஏன்னா இவர் எங்கிட்ட மட்டும் இல்ல, எல்லா குழுவினருடைய பேரும் வாங்கி அவர்களுடைய பட்டியலை எடுத்து ஆய்வு பண்ணி மிகப்பெரிய வேலை அண்ணனோட வேலை. கிட்டத்தட்ட ஒரு வாரம் தொடர்ந்து அழைப்பு. எனக்கே வந்து அண்ணன் எப்படிங்கன்னா இவ்வளவு விடாம தொடர்பு கொள்வாங்கன்னு அண்ணன் அவ்வளவு தூரம் கிரவுண்ட் ஒர்க்கை வந்து அவ்வளோ பார்த்துருக்காரு. 2 மாசத்துக்கு முன்னாடியே பார்த்துருக்காரு. அதனால அண்ணனுக்கும் பொள்ளாச்சி வர்த்தக சபையினுடைய நிர்வாகிகள் அனைவருக்கும், தலைவருக்கும், பொருளாளர், கிட்டத்தட்ட இந்த விழா குழுவினர் எல்லாத்துக்குமே நெஞ்சார்ந்த நன்றிகள். ஏன்னா இப்ப நீங்க விதைச்சிருக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விதை. அந்த விதை எல்லாத்துக்குமே போய் சேரும். நிமிர்வு கலையகத்தை தொடர்ந்து பின்பற்றோம்னு நினைக்கிறவங்க பார்க்கணும்னு நாங்க என்ன நினைக்கிறோம், இன்ஸ்டாகிராம்ல நிமிர்வு கலையகம் இன்ஸ்டாகிராம் இருக்கு, ஃபேஸ்புக் இருக்கு, யூடியூப் இருக்கு. அது இல்லாம ஸ்ரீ ஸ்போக் டான்ஸ் ஸ்டுடியோ அப்படின்னு இருக்கு. ரெண்டையும் வந்து ஃபாலோ பண்ணுங்க. பொள்ளாச்சிலையும் பறை வகுப்புகள் தொடர்ந்து எடுக்கிறோம். விருப்பப்படுறவங்க நிமிர்வு கலையகத்தை தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து பறை பயிற்சி எடுக்கலாம். பொள்ளாச்சி தொழில் வர்த்தக சபைக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள்.
நல்ல ஒரு கைதட்டல் கொடுத்துடலாங்களா சக்தி நிமிரு கலையகத்துக்கு? உண்மையிலேயே இன்னைக்கு ஒரு 6:30 மணிக்கு ஆரம்பிச்சு இப்ப மணி 10:30. இவ்வளோ நேரம் அவரும் அவரோட டீம் பரதம் சிலம்பம் அத்தனை பேரும் அவ்வளோ அழகா பண்ணி கொடுத்தாங்க. உண்மையிலேயே இந்த ஃபியூஷன்லாம் பண்ணி இதெல்லாம் பண்றேன்னு சொல்றது நம்ம பொள்ளாச்சிக்காகவே அவர் அவ்வளோ முயற்சி எடுத்தாங்க. முதல் முயற்சி இது எல்லாமே. அந்த முயற்சிக்கு தான் பாராட்டணும். பெரிய கைதட்டல் கொடுத்துடலாம், பெரிய பெரிய கைதட்டல். ஏன்னா ஜண்டை பரதம் அத்தனையும் கொண்டு வந்து மிக்ஸ் பண்றோம்னு சொன்னாங்க. ரொம்ப பெருமையா இருந்துச்சு. ஆனா நேத்தே லிஸ்ட் அனுப்பிச்சிட்டாரு, எப்படியெல்லாம் இந்த நிகழ்ச்சி இருக்க போகுது, எங்கெங்க எப்படி எப்படி நடக்க போகுதுன்னு உண்மையிலேயே அவ்வளோ அழகா பிளான் பண்ணி கொடுத்தாரு. Thank you சக்தி. அத்தனை நண்பர்களுக்கும் நன்றி, அத்தனை பேருக்கும் நன்றி. இதுல பாத்தீங்கன்னா இப்பதான் கேள்விப்பட்டேன், 2 பேர் பறை வாசிச்சவங்க எல்லாம் அமெரிக்கால இருந்து நமக்காக வந்திருக்காங்க. பறை ட்ரெயின் பண்ணவங்க வாங்க, முன்னாடி வாங்க ப்ளீஸ். ஒருத்தர் புளோரிடாலையும் ஒருத்தர் வேற சிட்டிலையும் இருக்காங்க. இவங்கெல்லாம் இன்னைக்கு மதியானம் 3 மணிக்கு தான் இங்கே வந்து இறங்கி இருக்கிறாங்க. பொள்ளாச்சிக்கு கோயம்புத்தூருக்கு வந்து இறங்கி அவர்களெல்லாம் நமக்காக இங்கே பறை வாசிக்கிறதுக்காக வந்திருக்காங்க. Thank you sir, thank you so much. இது எங்களுக்கு கிடைத்திருக்க மிகப்பெரிய பெருமை. நன்றி. அவர்களை திருவிழா கமிட்டி சார்பாகவும் உங்கள் அனைவரின் சார்பாகவும் ஒரு பொன்னாடையும் நினைவு பரிசும் கொடுத்து அவர்களை வாழ்த்துவோமாக.
நன்றி. அவங்க வந்து ஜாக்ஸ் பறை குழுன்னு சொல்லி போட்டு ஜாக்ஸ்வில்ல வந்து ஒரு 50 பேரை வச்சு பறை என்கிட்ட கத்துக்கிட்டு இருக்காங்க. நான் வந்து வருஷத்துக்கு ஒரு முறை அமெரிக்காவுக்கு போவேன், ஒரு 3 மாதம் இருப்பேன். கிட்டத்தட்ட இவங்க மட்டும் 2 வாரம் தனியா எடுத்து இந்த முறை பிளான் பண்ணியிருந்தோம். போன முறை ஒரு வாரம் பண்ணணும். 50 பேர்த்த வந்து தொடர்ச்சியா சத்யா அண்ட் மார்டின் ஐயா தொடர்ந்து ஆர்கனைஸ் பண்ணிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. சொன்ன உடனே பிளைட்டை போட்டு அது ஜீனு ஷூ எல்லாம் இங்க வந்து ஹோம் காலேஜ்ல வாங்கிட்டு உடனே வந்திருக்காங்க. நன்றி நன்றி நன்றி. அவங்க நன்றி. இன்னொரு நன்றி. கருமத்தம்பட்டியிலிருந்து ஹோலி ரோசரி ஸ்கூல்ல எங்கள்கிட்ட பறை கத்துக்கிறாங்க. ஆசான் ஜேபி அவர்கிட்ட வந்து கிட்டத்தட்ட 8 மாணவர்கள் கத்துக்கிறாங்க. ஒரு பிரின்சிபல் அண்ட் வைஸ் பிரின்சிபல் வந்திருக்காங்க. மேல வாங்க, மேல வாங்க. 8 மாணவர்களோட கருமத்தம்பட்டியிலிருந்து காலேஜ் ஸ்கூல் பஸ் எடுத்துட்டு வந்திருக்காங்க. பிரின்சிபல் அவங்களுக்கும் ரொம்ப நன்றி. நிலா பயிற்சி மையம் அண்ட் ஆசான் வினோதாவும் மேடைக்கு அழைக்கிறோம் குழு புகைப்படத்திற்கு. இது இல்லாம இன்னொரு பெருமை என்னன்னா, பொள்ளாச்சியில நாங்க திருமணத்திற்காக பறை வாசிச்சோம். கிட்டத்தட்ட உலகம் முழுக்க அது ஒரு 80,000 1 லட்சம் பேர் பார்த்தாங்க. உடனே ஜோஷுவா நிமலன் சொல்லி போட்டு அவருடைய திருமண விழாவில வாசிச்சோம். கிட்டத்தட்ட இன்றைக்கு வந்து அந்த பறையோட சேர்ந்து அந்த குடும்பம் வந்து இங்கே வந்து எங்க நேர்ல பொள்ளாச்சி திருவிழா அவங்க சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. ரொம்ப ரொம்ப நன்றி பொள்ளாச்சி திருவிழாவிற்கு. நன்றி நன்றி நன்றி. பிரின்சிபல், வைஸ் பிரின்சிபல் நன்றி.
அனைவருக்கும் நன்றி. ஆர்கனைசிங் கமிட்டி மெம்பர்ஸ் எல்லாரும் மேல வரலாம் ப்ளீஸ். வாங்க ப்ளீஸ். ஆர்கனைசிங் கமிட்டி மெம்பர்ஸ் வாங்க, எல்லாரும் மேல வாங்க. கோஆர்டினேட்டர்ஸ் எல்லாருமே வரலாம் please. It's a team effort. வாங்க ப்ளீஸ் எல்லாருமே.
எல்லாருமே மேல வரலாம். யூடியூபர்ஸ் எல்லாம் கூட மேல வரலாம், ஒன்றும் தப்பே இல்லை. Because it's a team. இது வந்து பொள்ளாச்சி திருவிழாவோட டீம், மக்களுக்கு சொல்லணும். ப்ளீஸ் எல்லாரும் வரலாம்.
ஏங்க இது எப்படி ஓப்பன் எப்படிங்கண்ணா?
எஸ், நான் ராஜலட்சுமிக்கு மாத்திரம் கண்டிப்பா ஒரு ஸ்பெஷல் thanks சொல்லணும். என்ன காரணம்னு கேட்டா, இந்த ஈவினிங் நிகழ்ச்சியை அத்தனையும் தினமும் ஒருங்கிணைச்சு இவர்களெல்லாம் இங்க வரவழைத்து அவர்களெல்லாம் கோஆர்டினேட் பண்ணி அழகா அவங்களுக்கு உண்டான தேவைகளை முன்னாடியே கேட்டு அறிந்து புரிந்து எல்லாம் பண்ணி வச்சது எங்களோட ஆர்கனைசிங் கமிட்டியில் இருக்கிற ராஜலட்சுமி அவர்கள். ஒரு பிக் ரவுண்ட் ஆஃப் அப்ளாஸ்ங்க ராஜலட்சுமிக்காக.
ஃபுல்லாக தெரியுதுங்களா?
Great effort, great effort, great effort.
தூக்கலாமா? Loose பண்ணணும்.
நான் அப்படியே சொல்லிட்டேன், என்னோட டீம் ரொம்ப பெருசு, அதையும் தாண்டி அவரோட உழைப்பு அதை விட பெருசு.
ஓகேவா?
ஸோ உண்மையாவே இவங்க எல்லாத்துக்கும் நான் வந்து ஒரு பெரிய நன்றியை தலைவணங்கி சொல்லிக் கொள்கின்றேன். பெரிய நன்றி இவர்கள் எல்லாருக்குமே, இன்க்ளூடிங் ஆர்கனைசிங் கமிட்டி எல்லாருக்கும். Great, great, great support from all of you people. Please. Darshana, Darshana எங்க? முன்னாடி வர சொல்லுங்க எல்லாத்தையும். முன்னாடி வாங்கம்மா, முன்னாடி வாங்க, இப்படி வாங்க.
முன்னாடி வாங்கினா மறுபடியும் பின்னாடி போகிறாங்க.
ஏய் தருது ரெடியா? நீ பண்ணு ஃபர்ஸ்ட், நீ எடு. Sir wait, sir wait. Close ஆகலாம்.
சார், ஆர்கனைசிங் கமிட்டியில் எல்லாருமே மேலே வந்துட்டீங்களா? ராஜா எங்க? ராஜா எங்க? ராஜா எங்க?
இல்ல இல்ல, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு. ஓகேவாடா?
Wait wait wait.
Video.
நீங்க எடுத்துக்க. வெயிட், அப்படியே அப்படியே அப்படியே.
ஏ பறை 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 பறை, சத்தமா சொல்லுங்க. ஏ சேர்ந்து சேர்ந்து சேர்ந்து
கலைஞராய் பெருமை கொள்வோம்.
வீடியோ மட்டும் சேர்ந்து.
ஏய் சொல்ல போக சொல்றேன். ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். ஓகேவா உங்களுக்கு?
1 2 1 2 3.
ஒரே நிமிஷம்.
இது அப்படியே இருக்கட்டும், நம்ம போல மேலே. இல்ல இல்ல, இதெல்லாம் அப்படியே லைவாக இருக்கட்டும்.
அண்ணா மைக் மைக்.
செக் செக் சார், இன்னொரு லக்கி ட்ரா இருக்கு. ஸோ அவர்களுக்கு ஒரு பரிசு இருக்கு. நாங்க இங்க வந்து மரியாதை செய்ய விரும்புகின்றோம்.
Thank you, thank you, thank you. Organising committee members எல்லாம் மேலே வரலாம் ப்ளீஸ். திருப்பி வாங்க எல்லாரும் ப்ளீஸ், முன்னாடி வந்துருங்க இருக்கிறவங்க எல்லாருமே. இது பொள்ளாச்சிக்கு பெருமை, பொள்ளாச்சியுடைய பெருமை, பொள்ளாச்சியுடைய அடையாளம். கிருஷ்ணகுமார் வாங்க ப்ளீஸ், பண்ணிங்க வாங்க. இது பொள்ளாச்சியுடைய அடையாளம். இந்த அடையாளத்திற்காகவும் இந்த பெருமைக்காகவும் கடந்த 3 மாத காலமாக உழைத்திட்ட அத்தனை organising committee members, team workers, volunteers அனைவருக்குமே பொள்ளாச்சி திருவிழாவினுடைய கமிட்டி சேர்மனாக இந்த நேரத்தில் அன்போடு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னை சேர்மனா போட்டப்போ எனக்கு ஒரு வெறும் பிளாங்க் பேப்பர் தான் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு ஒரு 55 நிகழ்ச்சிகளை முடித்து வெற்றிகரமான பொள்ளாச்சி திருவிழாவை முடித்திருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு இது அத்தனை டீம் மெம்பர்ஸும் தான் அதனுடைய உழைப்பு. அத்தனை பேருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல நமக்கு சப்போர்ட் கொடுத்த நம்முடைய ஸ்பான்சர்ஸ் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி. ஏன்னா ஸ்பான்சர்ஸ் இல்லைன்னா கண்டிப்பா இந்த நிகழ்ச்சி இவ்வளவு அழகா பண்ணியிருக்க முடியாது. அவங்களோட சப்போர்ட் சிஸ்டம், அதற்காக பெரிய நன்றி. அதே போல பொள்ளாச்சி முனிசிபாலிட்டி சப்போர்ட் முழுமையாக நமக்கு கிடைத்தது. எல்லா ஈவெண்ட்டுக்குமே என்ன வேணாலும் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு சப்போர்ட் பொள்ளாச்சி முனிசிபாலிட்டி, தமிழக அரசு, அமைச்சர்கள் இருந்து அதிகாரிகள் வரை, கோவை மாவட்டத்துடைய அட்மினிஸ்ட்ரேஷன் வரை, பொள்ளாச்சியுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் வரை அத்தனை பேரும் முழுமையாக இந்த பொள்ளாச்சி திருவிழாக்காக ஒத்துழைப்பை கொடுத்துக் கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. அதே போல போலீஸ் டீம் தினமும் காலையில பாத்தீங்கன்னா நம்ம சொல்ற இடமெல்லாம் போலீஸை போட்டு டிராபிக்கை க்ளோஸ் பண்ணி ஈவெண்ட்டை நடத்தி கொடுத்து இன்னைக்கு இப்போ இந்த இரவு வரை அவர்கள் நமக்காக பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை நண்பர்களுக்கும் போலீஸ் நம்முடைய அவர்கள் அனைவருக்குமே என்னோட நெஞ்சார்ந்த நன்றிகளையும் இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே போல இதற்காக உழைத்திட்ட அத்தனை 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 உழைப்பாளிகளையும், ஏன்னா இந்த லைட்டு, மேடை, ஷெட்டு, கிரவுண்ட் கிளீனிங்கு, வெளியில ஈவெண்ட்ஸ், வெளியில லைட்டிங்கு, இத்தனை உழைத்த உழைப்பாளிகள் எத்தனையோ பேர் இருக்காங்க. நூற்றுக்கணக்கான பேர் உழைத்திருக்கின்றார்கள். அத்தனை உழைப்பாளிகளையும் இந்த நேரத்தில் நான் நினைவுகூர்கின்றேன். ஏன்னா அவரோட உழைப்பினால் மட்டுமே இந்த பொள்ளாச்சி திருவிழா சாத்தியமானது. அத்தனை பேரும் உழைத்து இந்த விழாவை சிறப்பிக்க வைத்திருக்கின்றார்கள். இது ஏதோ நான் தனிப்பட்ட முறையிலே செய்திட்ட நிகழ்ச்சி அல்ல, இது ஒரு குழுவாகவும் அத்தனை அசோசியேட்ஸ் இருக்காங்க. Lions, Rotary, BNI, round table, Tamilisai Sangam, இன்னும் ஏராளம் ஏராளம் ஏராளமான பேர், 40 அமைப்புகள் இதில் தொடர்ந்து பணியாற்றியிருக்கின்றார்கள். அவர்களையும் இந்த நேரத்தில் நன்றி கூறி இந்த யூடியூபர்ஸ், இன்ஃப்ளூயன்சர்ஸ், பிரஸ், மீடியா, அத்தனை பத்திரிகை நண்பர்கள், டிவி மீடியா அத்தனை பேரும் இந்த பொள்ளாச்சி திருவிழாவை எப்படியெல்லாம் கொண்டு போய் சேர்க்க முடியுமோ அத்தனை வழிகளையும் அவர்கள் கண்டுபிடித்து கொடுத்தார்கள். இதுல சின்ன உழைப்பை போட்ட ஒரு நோட் நாங்கள் மறவாமல் நன்றி கூறுகின்றோம். அத்தனை பேருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவருக்கும் என்னுடைய சிறந்தாழ்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி. Thank you so much. Thank you all. Pollachi திருவிழா இனிதே நிறைவேறுகிறது. Thank you so much.
ஒரு ஹெல்ப் பண்ணுங்க.
சொல்ல மாட்டாரா?
அப்புறம் இல்லை சொல்லு.
நம்ம ஊரு நம்ம பெருமைங்கிறது ஒரு டேக்கோட வச்சிருக்கோம்.
என்கிட்ட சொல்ல மாட்டாரு. என்கிட்ட பின்னாடி
சொன்னாரு ஒரு தம்பி
ஸோ கண்டிப்பாக இந்த ஊரினுடைய பெருமையை எடுத்து செல்வோம்.
இவரை தாண்டி
அவங்கெல்லாம் பெரிய சப்போர்ட்டுங்க நமக்கு வந்து. ஒரு பொன்னாடை ப்ளீஸ் ப்ளீஸ், ஒரு பொன்னாடை.
என்ன லாக் பண்ணுமா? இன்னும் தள்ள, ஓ இன்னும் தள்ளணுமா?
பண்ணிக்கோ.
ஒரே நிமிஷமா, ஒரே நிமிஷம்
அதான் ஒன்றா கற்றுக்கிட்டு இருக்கேன். அதான் ஒன்றா கற்றுக்கிட்டு இருக்கேன்.
வலைக்கு வெள்ளம் எடுத்துடலாம்.
பழகிக்கலாம் அவ்வளோதான். அவங்க உண்மைக்கு ரொம்ப நன்றி, சிறப்பிச்சிட்டிங்க, ரொம்ப சந்தோஷம். நான் உங்க கூப்பிட்டதையுமே நான் உங்களை தான் தொலாவிட்டு இருந்தேன். எங்கே போனாருன்னு தெரியல.
ஏன் மதிய விருந்து வரல?
இல்லை இப்போ நானே அஞ்சரை போச்சு.
மதிய விருந்தல்ல அங்க
லைவ்ல போட்டிருந்தீங்களே, பார்த்தேன். நான் வர கம்மின்னு ஓடுறது இல்லை.
ஜிபி முத்து வச்சு ஜூம் பண்ணிட்டு இருந்தாரு. அப்பயே நினைச்சேன், ஓ மாமா இருப்பாரு அப்படின்னு.
நீங்க போயிட்டு நானும் வர்றேங்க மாமா கம்மின்னு பார்த்தீங்களா? அந்த சேட் பண்ணிட்டு தெரியுமா?
அங்க தூக்கிட்டு வரக்கே எனக்கு எங்க போய் படிக்கிறது? சும்மா இருக்கும் தான் பொறுமையா படிக்கலாம்.
சார்,
அங்க
ஆமா
ஸ்டால் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் ஒரு பரிசு கொடுத்துருக்காங்க.
ஏப்பா செல்ல போறத பார்த்தா படிக்கிறக்கா தெரியுது, அங்க இருக்க பலகாரம் தான்
ஸ்டால் ஓனர்ஸ்
இல்ல ஏய்
தெரியும்.
எல்லாத்துக்குமே ஒரு லக்கி டிரா மாதிரி.
யாரும் வந்திருந்தாங்களா? சரி எல்லாரும் வர்றாங்களா அப்படின்னு நிறைய பேர் வந்திருந்தாங்க, சம்மந்தமே இல்லாம.
இது வந்து 2 நாட்கள் 3 நாட்கள் வால்பாறையில
ஆஹா, நான் அப்பதான்
1000 பேருக்கு மேல 500 ரூபா டிக்கெட்டு.
2 நைட் ஸ்டே வந்து அந்த ஸ்டால் ஓனருக்கு, மூணார்ல
டிக்கெட் 500,
ஆ
ஓப்பன்
அந்த ஸ்டால் ஓனருக்கு அது ஒரு பம்பர் பிரைஸ்
ஒரு ஆளுக்கு 500. சைவத்துக்கு 200.
அப்புறம் இடையில முக்கியமான நான் விட்டாங்க கொடுக்குது.
கிராசில்ஸ் ஹாலிடேஸ். இதுல
விஐபிஎல்லாம் ஃப்ரீ, மற்றதெல்லாம்
சரி இல்லை, அப்பதான் வந்து நம்ம சேனல் ஓப்பன் பண்ணேன்.
எஸ்விஎஸ் ஈவெண்ட்ஸ்ல 3 பிரைஸ் 10% to 15% ஆஃபர் கொடுத்துருக்காங்க.
பண்ணது ஜிபி முத்து சாப்பிட்டுட்டு இருக்காது, ஜூம் பண்ணிட்டு இருந்தீங்க. ரைட்டு மாமா இருப்பாரு.
அதே மாதிரி பொள்ளாச்சி சூப்பர் மார்க்கெட்ல
அது அவங்களாம் பேட்டின்றதை கிட்ட போய் எடுத்துட்டு இருந்தோம்.
அப்படியா?
பேட்டி
5% டிஸ்கவுண்ட், ஹோம் டெக்கர்ல 15% டிஸ்கவுண்ட், அலுமினியம் கபோர்ட்ஸ் ஒர்க்ஸ்க்கெல்லாம்.
நல்லா இருந்துச்சு. சத்தி விட்றாங்க யூடியூப்ல சத்தி
ஸோ இவர்களெல்லாம் இணைந்து கிராசில்ஸோட
ஃபீல்டு வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்து யூடியூப் பசங்க.
அதான் அப்பவே எடுத்தாச்சு, போதும் விடுங்கப்பா.
கிராசில்ஸ் பார்த்தீங்கன்னா 2 பர்சன்ஸ்க்கு
மாமா இல்லை, நம்ம பசங்க
எங்குது
2 night stay in Munnar
பூரா சின்ன இல்லை, பூரா
அப்பவே எடுத்தாச்சுல, போதும் விடுங்க.
கொடுத்துருக்காரு.
இங்கே இங்கே பின்ன நம்ம பசங்க சின்ன பசங்க
இது வந்து யாரோ ஒரு
இங்க வச்சா
பூரா வளர்ந்து வர்ற பசங்க விடுங்க, எடுத்துட்டு போகிறாங்க.
ஸ்டால் ஓனருக்கு, அந்த ஸ்டால் ஓனருக்கு இது வழங்கப்படும்.
சும்மா முன்னாடி ஸ்டில் வச்சு பின்னாடி நின்னுக்குவாங்க. ஒரு ஸ்டில் தான் இது முடிச்சு எடுத்துக்கலாம். வளர்ந்து வர்ற பசங்க தானே, விடுங்க.
வாங்கம்மா தர்ஷனா, வாங்க எடுங்க.
சும்மா கால் வலிக்குது, உட்காந்துக்கிறேன். நீங்க முடிவு எடுங்க.
ஒருத்தருக்கா ஒன்னா எடுங்க எடுங்க வேணும்.
அமெரிக்கார் வந்தாரா? பேப்பர் நியூஸ்
விஜயலட்சுமி கிஃப்ட் ஷாப்பு,
வேற என்ன?
விஜயலட்சுமிங்கிறவங்களுக்கு கிஃப்ட் ஷாப் வச்சிருக்காங்க. அவங்களுக்கு இந்த பரிசு விழுந்திருக்குது. 2 நைட் மூணார்ல ஒரு ஸ்டேவோட. Thank you. அவங்களுக்கு அதை இன்ஃபார்ம் பண்ணிடுங்க possibly. Thank you Grasshills, thank you SS events, thank you Pollachi super market. எல்லாருக்கும் thank you, நன்றி.
நான் க்ளோஸ், சட்டை க்ளோஸ் பண்ணேன்.
மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் நன்றி. Thank you. The event is getting close. Thank you so much மா. Thank you மா. Thank you.
முடிங்க, டக்குன்னு முடிச்சு. ஏன்னா போடு போடு போடு, நம்ம இன்னும் ஃபோட்டோ எடுக்கணும். அப்படியே இருக்கு, கவர் பண்ணிக்கலாம்.
பாத்தீங்களா? ஓ நல்லா ஷூட் பண்றாங்களா?
நம்ம செல்ஃபி எடுக்கிறாங்க.
அண்ணா இந்தாங்க, இது உங்களோடது, இது நம்மளுது.
வாங்க செல்ஃபி எடுக்கணும்.
ஏதோ ஒண்ணு ஷூட் பண்றீங்களா?
எல்லாம் ஒரே தானே. அந்த அக்கா பேர் சொல்லாமா?
ஆ போட்டோ போட்டோ செல்ஃபி.
ஆ அக்கா கூப்பிடுங்க, அக்கா கிட்ட வச்சுருங்க. அண்ணா வாங்க, அண்ணா வாங்க, அத்தை வா.
கார்த்திக் ராகவேந்தர் என்னோட போட்டோ டீம் ப்ளீஸுங்க வாங்க. எனக்கு தெரிஞ்சு சுத்தி சுத்தி போட்டோ எடுத்தாங்க. அதாவது ஒரு ஈவெண்ட்டை விடாம ஒரு எல்லாத்தையும் கவர் பண்ணி வச்சிருக்கிற ரெண்டு டீம் ப்ளீஸ். தேங்க்யூமா. வாங்க ப்ளீஸ். செல்ஃபி எடுக்கலாமா? எப்படி நிக்கிறோம் நான்?
பொள்ளாச்சி பேரு சொன்னா வேட்டாலே சாரல் வரும், ஜில்லுன்னு பேரு சொன்னா பொள்ளாச்சி பேரு வரும்.
அதான் ஒண்ணும் கிடையாதுமா.
மலைக்கள்ளன் முரட்டுக்கால சிவாஜி ரஜினி வந்த ஊரு, நம்ம ஊரு பெருமையெல்லாம் கூட பார்த்து சொல்லும் பாரு. பொள்ளாச்சி இளநீர்
ஓ பிரதர் கொஞ்சம் கீழே கும்பிங்க பிரதர்.
எத்தனை குடிக்கும் பாரு, தண்ணினாயாறு முப்போகம் ஊரு.
மூணாவது.
வெளியில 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 கட்டி உள்ள திருப்பி இருக்காரு.
மூணாவது.
ஏய் இதை வரேன்.
சாமி ஆஃப் பண்ணு கடைசியில் வரும். என்ன சுத்துவா?
ஏய் சுதந்திரம் மட்டும் போட்டு வரடே. பெருசா தானே சுத்தனா தொடக்கணும்டா. அண்ணே டேய் டேய் கணேஷ் சுதந்திரம் மட்டும் போட்டு.
போமா.
நிறைவு. வாங்க நாகராஜ் வா. மணி நிறைவு தான்.
உடைக்கிறேன் வையே நடுவில் வந்துரு. இது வாங்க, பேச வாங்க.
கட் பண்ணி.